அடுத்தது ஈரோட்டில் இருந்த ஆப்ரிதீன்கிறவர் கேட்குறாரு, நான் டிஎன்டிஜே ஜமாத்தில் சில மாதங்கள் கிளை செயலாளராக இருந்தேன். ஆனால் எனக்கு பிஜே சொல்லும் விளக்கங்கள் குரான் ஹதீஸுக்கு பொருத்தமாகப்பட்டது. அப்போது நான் டிஎன்டிஜே மாநில செயலாளரை சந்திக்கும் போது டிஎன்டிஜே அறிஞர்கள் சொல்லியிருக்கும் பல சட்டங்கள் தவறாக உள்ளது, அதை மறு ஆய்வு செய்து மாற்றலாமே என்று சொன்னேன். அப்போது அவர், நாங்கள் சொல்லும் சட்டம் தவறு என்று உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார். அதற்கு நான் பிஜே தந்திருக்கும் விளக்கம் ஆதாரப்பூர்வமாகவும் தெளிவாகவும் உள்ளது என்று சொன்னேன். அதற்கு அவர், அவர் சொல்வதையெல்லாம் ஏற்க மாட்டோம் என்று சொன்னார். அதற்கு நான், சொல்பவரை நாம் ஏன் பார்க்க வேண்டும், அவர் சொல்லும் செய்தி சரியாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாமே, மார்க்க விஷயத்தில் மக்களுக்கு உள்ளதை உள்ளபடி சொல்வதுதான் சரி என்று சொன்னேன். அவர் அதை ஏற்கவில்லை. அதனால் நிர்வாகத்திலிருந்து விலகிவிட்டேன். என்னுடைய கேள்வி என்னவென்றால், மார்க்க சட்டங்கள் விஷயத்தில் நம் பார்வையில் ஒருவர் கெட்டவராகவே இருந்தாலும், சுன்ன ஜமாத்தைச் சேர்ந்த ஆலிம்களாகவே இருந்தாலும், யாராக இருந்தாலும் அவர் சொல்லும் செய்தியும் விளக்கமும் சரியாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்வது அவசியம்தானே, விளக்கம் தரவும்னு கேட்கிறார். அதாவது ஒருத்தர் வந்து நமக்கு ஒரு செய்தியை சொல்றாரு, நம்ம இருக்கிற நிலைப்பாடு தவறுங்கிறார், ஆதாரத்தோடு சொல்லுகிறார். சொல்றவர் யாரா இருக்கிறாரு? நம்மளை சேராதவராக இருக்காரு, நம்முடைய எதிர்கொள்கையில் உள்ளவராக இருக்காரு, சுன்ன ஜமாத்தில் இருக்கிறாரு. அப்படிப்பட்டவர் வந்து நாம் சொல்வது தவறு என்பதை ஆதாரத்தோடையும் சான்றோடையும் விளக்கும் போது அதை ஏற்றுக்கிறலாமா, இவன் சொல்லி நான் என்ன கேட்கறது என்று நடக்கலாமா? அதான் அவருடைய ஒரு கேள்வி. பதில் தெரிஞ்சிருக்கு அவருக்கு, இருந்தாலும் கேட்கிறார், சமுதாயத்துக்காக கேட்கிறார். அப்போ வந்து இதுக்கு அடிப்படை என்னன்னு கேட்டால், தவறுங்கிற விஷயத்தை யார் சொன்னாலும் ஏற்றுக்கிறணுங்க. அதை என்ன இவன் சொன்னால் தான் ஏற்றுக்கிறோம், அவன் சொன்னால் ஏற்றுக்கிற மாட்டேங்கிறதுக்கு பேர் தௌஹீதா? தௌஹீதுங்கிறது சரியானதை ஏற்றுக்கிறதுக்கு பேர் தான் தௌஹீது. இவன் சொல்வதை ஏற்றுக்கொள்வேன் என்பதற்கு பேர் தௌஹீது கிடையாது. த சரியானது என்ன? ஆதாரங்கள் அடிப்படையில் உள்ளதுதான் சரியானது. இதுதான் இஸ்லாம் நமக்கு காட்டி தர வழி. எந்த அளவுக்குன்னு சொன்னால், இஸ்லாமிய சமுதாயம் செய்து கொண்டிருந்த ஒரு தவறை ரசூல்லா உள்பட அதை பார்த்து கண்டிக்காமல் இருந்த ஒரு தவறை ஒரு யூதர் வந்து சுட்டி காட்டுறாரு ரசூல்லாட்ட. நீ யூதன் எனக்கு சுட்டி காட்டுவியா அப்படின்னு சொல்லாம அவர் கரெக்டாக தான் சொல்றாரு, நீங்க மாத்திக்கிறங்க என்று சஹாபாக்களுக்கு ரசூல்லா அறிவுரை சொன்ன செய்திகள்லாம் இருக்கிறது. உதாரணமாக ஒரு யூதர் வர்றார், வந்து ரசூல்லா பார்த்து சொல்றாரு, இன்னக்கும் துநத்தி தூண இன்னக்கும் துஸ்ரிக்கூன, நீங்கள் வந்து இணை கற்கி அல்லாவுக்கு இணை வைக்கிறீங்க. ரசூல்லா பார்த்து அவர் சொல்றார், யூதர், நீங்க ஷிர்க் வைக்கிறீங்க, நீங்க அல்லாவுக்கு இணை கற்பிக்கிறீங்க அப்படிங்கிறார். எதை வச்சு சொல்றாருன்னா, தக்கூலும் நீங்கள் சொல்கிறீர்கள், மாஷா அல்லாஹு ஷேத்த, மாஷா அல்லாஹு ஷேத்த என்று சொல்கிறீர்கள். அதாவது சஹாபாக்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை ரசூல்லா சொல்றாங்கன்னு வைங்க, ரசூல்லா சொன்னபடி நாளைக்கு நடந்துருச்சுன்னு வைங்க, அப்ப சஹாபாக்கள் என்ன செய்வாங்க, ரசூல்லாட்ட போய் நீங்க சொன்ன மாதிரி நடந்துருச்சு அப்படிம்பாங்க. அப்ப நீங்க சொன்ன மாதிரியும் அல்லாஹ் சொன்ன மாதிரி நடந்து விட்டது அப்படின்ற வார்த்தையை ரசூல்லா பார்த்து சொல்லுவாங்க. இதை ரசூல்லாவும் கேட்டு தடுக்காம இருந்தாங்க. அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளைக்கு ஒரு சம்பவம் நடக்கும்ங்கிறாங்க, சொன்னபடி நடந்து போச்சு. சஹாபாக்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, நீ சொன்ன மாதிரி நடந்துருச்சு அப்படிங்கும்போது நீங்களும் அல்லாவும் நினைத்தபடி நடந்து விட்டதுன்னு சொல்வார்கள். இது ஷிர்கு தானேங்கிறார் யூதர். இப்படி இப்படி சொல்றாங்க, நீங்கள் அதை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, கண்டிக்காம இருக்கிறீங்க, இது ஷிர்கா இல்லையா அப்படிங்கிறாங்க அப்படின்னு யூதர் சொல்றாரு. ரெண்டாவது குற்றச்சாட்டு சொல்றாரு, நீங்கள் சத்தியம் செய்யும் போது அல்லாஹ் மேலதான் சத்தியம் செய்யணும்ன்றது தௌஹீது. நீங்க காபாவின் மீது சத்தியமா செய்றீங்க, ஒல் காபான்னு சொல்றீங்க, காபாவின் மீது சத்தியமாகன்னு சொல்றீங்க, இது ஷிர்கு தானே அப்படிங்கிறாரு. உடனே ரசூல்லா என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அவர் கரெக்டாக தான் சொல்றாரு, இனிமே காபா மீது சத்தியமாகன்னு சொல்லாதீங்க, ஒரு ரப்பில் காபா, காபாவுடைய இறைவன் மீது சத்தியமாகன்னு சொல்லுங்க, அல்லாஹ் மேலே தவிர யார் மேலேயும் சத்தியம் செய்யக்கூடாதுன்ற சொல்ல கரெக்ஷன் பண்றாங்க, திருத்துறாங்க மக்களை. யார் சொல்லி காட்டி திருத்துறாங்க? யூதர் சொல்லி காட்டி திருத்துறாங்க. சொன்ன ஒரு யூதன் பாக்கல, நீ எங்களுக்கு தௌஹீது சொல்ல வந்துட்டியா, நாங்க தான் தௌஹீதுக்கு ஒட்டுமொத்த குத்தகைன்ற சொல்லியிருக்கலாம்ல, நீ எங்களுக்கு தௌஹீது சொல்ல வந்துட்டியா? அப்படிப்பட்ட மனநிலையில் தான் நீங்க சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்க மண்டக்கணம் பிடிச்சி தான் இருக்கிறார்கள். தவறை சுட்டி காட்டக்கூடாதுங்கிற, தவறை ஒத்துக்கிற கூடாதுங்கிற உங்களுடைய பேசிக்கான ஒரு கொள்கையா இருக்கிறது. தவறு செஞ்சால் நம்ம ஒத்துக்கிற கூடாது, ஒத்துக்கிட்டா குட்வில் போயிரும் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு தாய் ஒரு டெலிஃபோனில் ஒரு சகோதரர்கிட்ட பேசின ஆடியோக்கெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஒரு
எந்த ஒரு பெரிய பேச்சாளராக இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை விளக்கும் போது கண் சிரிப்பு செய்யும், வரத்தான் செய்யும். எனக்கும் வரும், எல்லாருக்கும் என்ன செய்யும் வரும். நான் முடிச்சாரு அந்த போன்ல கேட்டுக்கிட்டே அந்த லேசா என்ன செய்யாது, சிந்தனைக்கு வராது. பின்னாடி சுட்டி காட்டும் போது ஆமா அது சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு செய்ய வரும். இந்த மாதிரி தவறுகள் வந்து அது சொன்னால் திருத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாருக்கும் வரக்கூடியது. அவர் அந்த உதாரணம் சொல்லியிருக்க கூடாது, சொல்லிட்டாரு, இது எல்லாருக்கும் வரக்கூடியது. அடுத்து மாற்ற வேண்டியது பொதுமக்கள் மத்தியில் மேடை போட்டு மன்னிப்பு கேட்க வேண்டிய விஷயம் கிடையாது. ரெண்டாவது, இந்த மாதிரி திருத்தி கொள்றோமா இல்லைங்களா, இதை நம்ம உறுப்பினர்கள் சொல்ல முடியும். ஜமாத்துல எப்படி என்ன செய்வாங்கன்னா, நீங்க மேடை போட்டு நாங்கள் இப்படி மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி வச்சுக்கிறீங்க, அது நம்ம இழிவுபடுத்த என்ன செய்வான், பயன்படுத்துவான். மன்னிப்பு என்பது இனிமேல் ஜமாத்து போட்டு நடக்காம இப்ப தாய்களுக்கு சொல்றோம், மாவட்ட நிர்வாகிகள் சொல்றோம், மாநில நிர்வாகிகள் என்ன செய்வாங்க, பொதுக்குழுல நம்ம என்ன செய்யறோம் சொல்றோம். இதை ஜமாத் திருத்திக் கொள்வது. அதுக்கு அடுத்த மாதிரி நடக்காம நம்ம நம்மளை சீர்திருத்திக் கொள்ளணும். ஒவ்வொரு ஆளுமையா போய் வெளி உலகத்துல போய் நாங்க வந்து உங்களை மன்னிப்பு கேட்கறதுன்னு சொன்னா வச்சுக்கிடுங்க, அவங்களை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை வந்து எதிரிகள் செய்யும் வகையில் செய்தோம்னு சொன்னா ஜமாத்தை அவர்கள் கேவலமாக பேசக்கூடிய நிலைமையில என்ன செய்யும் உண்டாகும். அதனால எதை எதை எப்படி அணுகணுமோ அதை அப்படி அணுகணும். உண்மையிலேயே அவங்க வந்து பிஜேபி சுட்டி காட்டணும், சில விஷயங்களை வந்து என்ன செஞ்சோம் சுட்டி காட்டணும்.
அவர் நம்ம என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ். மாற்று அண்ணாக்கு என்ன செய்தாரு சொன்னாரு. அப்துல் ரஸாக் விஷயம் கூட என்ன செய்யப்பட்டது. அமாயமா சுட்டி காட்டுறோம், சுட்டி காட்டப்படும். நம்ம ஜமாத்தை 4 பேர் சேர்ந்து செஞ்சிட்டோம், அது நல்ல எண்ணத்தை செஞ்சோம். ஆனால் இப்ப நடக்கும் தெரியாது, இனிமே நம்ம யாருக்கும் செய்யக்கூடாது, அந்த மாதிரி செய்யக்கூடாது என்பது எனக்கு தெரியாது. அதை தெரிவித்தாலும் நம்ம மாவட்ட பேருக்குள்ள என்ன செய்யப்பட்டிருக்கு, தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு செயல் வந்து யாராக இருந்தாலும் தவறுகள் நடக்கும், திருத்திக் கொள்வாங்க. அதுதான் நமக்கு தேவையே தவிர நாம வந்து அந்த விஷயத்துல வந்து பகிரங்கம் எல்லாத்தையும் போட்டு கேட்டு என்று சொல்வது வந்து ஒரு ஜமாத்து ஒரு இயக்கத்துடைய வலிமையை அதை செஞ்சிடும், குறைத்து விடும். நாம் அல்லாத செய்வோம், அதெல்லாம் தவறு நம்ம செய்வோம், திருத்திக் கொள்வோம். இதுதான் அதுக்கு உண்டா நம்ம செய்யக்கூடிய பரிகாரம்.
பெரிய தாய் என்ன செய்கிறாரு, மேலாண்மை குழு இருந்துக்கிட்டு நம்ம தவறு ஒத்துக்கிற கூடாதுங்க, ஒத்துக்கிட்டோம்னா ஜமாத்துக்கு பின்னாடி வா போயிடும் என்றெல்லாம் ஒரு கொள்கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க அவங்க ஒத்துக்கிற மாட்டாங்க எந்த காரணத்தினாலையும். அதே மாதிரி இப்போ ஏதோ ஒரு புதுசாக ஆய்வு ஒன்று போட்டிருக்கிறாங்க, அந்த 100 கொலை செஞ்சவர் இந்த கருத்து சொன்னது அவங்க தான். சொல்லிட்டு இப்படி நாங்கள் சொல்லியிருந்தோம் திருத்திக்கிட்டோம்னு போடுறாங்க. சிலர் சொல்லுகிறார்கள்னு மறுப்பு மாதிரி போடுறாங்க. தவறு செஞ்சவங்கிற எங்களுக்கு தவறு எப்படி வரேன், நாங்கள் வந்து ஒட்டுமொத்த தௌஹீதுடைய குத்தகைதாரர்கள்னு சொல்லி அந்த மண்டக்கணம் வந்து ரொம்ப முத்தி போய் இருக்கிறவர்களுக்கு இருப்பதை நம்ம பார்க்குறோம். அதனால அவங்க வந்து யார் சொன்னாலும் ஒத்துக்கிற மாட்டாங்க. அவங்களுக்கு யாருமே சொல்லக்கூடாது, அவங்களுக்காக வகையில் வரணுமே தவிர அப்படி இல்லாமல் சொன்னால் ஏற்றுக்கிற மாட்டேங்கிறத அடி பேசிக் கொள்கையாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா யூதர் சொல்வதை ஏற்றுக்கொண்டு அது மாதிரி செய்கிறாங்க. அதே மாதிரி ரசூல்லா நமக்கு சொன்ன போதனை என்ன, ஒரு தொழுகையில் 4 ரக்காத்து 2 ரக்காத்து தொழுதுடுறாங்க. அப்போ சஹாபாக்கள் சுட்டி காட்டினோன்னு திருப்பி தொழுகுறாங்க. கடைசி என்ன சொன்னாங்கன்னா, இன்னமான பஷரும் மிஸ்லுக்கும், நான் உங்களை மாதிரி ஒரு மனுஷன்தான், அன்சா கமா தன்சவுன, நீங்கள் மறக்கிற மாதிரி நான் மறப்பேன், போய் தான் நான் சீத்துக்கு தைக்கிறவுனே, நான் மறந்துட்டா எனக்கு யாவப்படுத்துங்க. அப்போ ரசூல்லா விட்ட தவிர சஹாபாக்கள் ஞாபகப்படுத்துறாங்கன்றது நான் வருது, அதில் ஏற்றுக்கலாம்ல. நீ எனக்கு நீ சொல்லுவியா, நான் தூதர், நீ வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதன், எனக்கு சுட்டி காட்டுவியான்னு கேட்டாங்கன்னா சுட்டி காட்டுனாங்களா? இது புகார 401வது ஹதீஸில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து அந்த பேரிச்சை மரங்களை வந்து இப்போ மகரந்த சேர்க்கை செய்து அந்த மக்கள் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது ரசூல்லா போனோன்னு வித்தியாசமாக இருந்தோன்னு ஏன்ப்பா இதை செய்கிறீங்க விட்டுருங்கன்ட்டாங்க. சஹாபாக்கள் விட்டுட்டாங்க. விட்டோன்னு மகசூல் குறைஞ்சி போச்சு. குறைஞ்சி போன உடனே ரசூல்லா கேட்குறாங்க, ஏன் மகசூல் குறைஞ்சி போச்சு? நீங்கள் சொன்னது கேட்டு தான் குறைஞ்சி போச்சுங்கிறாங்க சஹாபாக்கள். அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இன்னமான பஷரும், நான் ஒரு மனுஷன், இதை அமர்த்துக்கும் விஷயமின் தீனிக்கும், உங்களுடைய தீன் சம்பந்தமாக எதையாவது நான் சொன்னால் ஃபஹுதுபிஹி, அதை எடுத்துக்கொள்ளுங்கள். இதை அமர்த்துக்கும் விஷயம் என்ற ஐயே, என்னுடைய அபிப்பிராயத்தில் ஏதாவது நான் சொன்னேனே ஆனால் இன்னமான பஷருன், நானும் மனசு தப்பாகவும் சொல்லுவேன். இந்த பேரிச்ச மரம் சம்பந்தமாக நான் சொன்ன கருத்து பிழை அப்படின்னு வாபஸ் வாங்கினாங்களா இல்லையா? அந்த மாதிரி தான் இஸ்லாம் நமக்கு கற்று தந்திருக்கிறது. அதனால யார் சொல்றாருன்னு நீங்கள் பார்க்க தேவையில்லை. யார் சொன்னாலும் சரி, சரியான முறையில் இருக்கும் என்று சொன்னால் ஏன் காஃபியரை சுட்டி காட்டினாலும் ஏற்றுக்கொள்ளணும், அதில் மாற்று கருத்து இல்லை.